தற்போது நம்மிடையே தொலைபேசி வாயிலாக நிர்வாக ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
ஆ வணக்கம்
சார், இந்த வெடி விபத்தை தொடர்ந்து ஜமேஷா முபினுடைய சிசிடிவி காட்சி வெளியாக இருக்கிறது. இந்த இது எதிரொலியாக பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது சார்?
லாவண்யா. இந்த ஜமேஷா முபினுடைய வழக்கை தீவிரமாக கண்காணிக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. காவல்துறையினுடைய தலைவர் திரு சைலேந்திர பாபு உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் கோவையிலேயே முகாமிட்டு தொடர்ச்சியாக எல்லா வகையிலும் இந்த விசாரணை என்பது நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் ஜமேஷா முபின் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்ஐஏ உடைய விசாரணை வலயத்திலும் வந்திருக்கிறார். அதற்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறையும் தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய இன்டர்னல் செக்யூரிட்டி போர்சஸ்ல இருக்கக்கூடியவர்களும் அவ்வப்போது அவரை கண்காணிப்பு வலயத்திலே தான் வைத்திருக்கிறாங்க. ஜமேஷா ஒரு பழைய பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த அதுதான் தொழிலாக இருந்திருக்கிறது. இப்போது வந்திருக்கிற இந்த காட்சிகள், இந்த சிசிடிவி காட்சிகள் என்பது விசாரணை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு மிக முக்கியமான ஒரு சாட்சியமாக அமைந்திருக்கிறதாக காவல்துறை வட்டாரத்துல சொல்றாங்க. குறிப்பா இந்த சனிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில தான் இந்த கார் வெடித்த அந்த நிகழ்வு, அந்த சம்பவம் நடக்குது. அதற்கு முந்தைய நாள் பத்து பதினொன்னே முக்கால் மணி அளவுல இந்த சிசிடிவி காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்போது அந்த மர்ம பொருளை ஐந்து பேர் எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இதை வைத்து யார் யார் அவர்கள் என்கிறது என்பதை அடையாளம் காண்பதற்கு காண்பதற்கான அந்த முயற்சியில காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த அவர் அவர் பயன்படுத்திய அந்த வாகனம் ஒன்பது நபர்கள் ஏற்கனவே பயன்படுத்தி பத்தாவது நபராக இவர்கிட்ட வந்திருக்கிறது. அது அந்த வாகனத்தின் அடிப்படையிலும் யார் யாரெல்லாம் அதை பயன்படுத்தினார்கள் என்கிற ஒரு கோணத்துல விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு கோணத்தில் அங்கே கைப்பற்றப்பட்ட பொருள்கள், அவை அந்த பொருட்களும் இன்னும் ரொம்ப முக்கியமா அவர்கள் காவல்துறையினுடைய விசாரணையில தெரிய வந்திருப்பதுல அவர் அவர் தன்னுடைய குடும்பத்தை வேறொரு இடத்திலும், இந்த இப்போது நம்ம இந்த சிசிடிவி காட்சிகள்ல பார்க்கக்கூடிய உக்கடம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாடகை வீடு, அந்த வீட்டில் தனியாக இருக்கிறார். இங்கேதான் இந்த நிகழ்ச்சி, இந்த இங்கே அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதையெல்லாம் தான் இப்ப காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. குடும்பத்துல தனியாக வேறொரு இடத்தில் இருந்துட்டு இங்கே இன்னொரு இடத்தில் அவருடைய இந்த செயல்பாடுகள் இருந்திருக்கின்றன. அது வெறுமனே தொழில் நிமித்தமாக இருந்தாரா, வேறு என்ன விஷயங்கள் இருக்கின்றன என்கிற கோணங்களிலும் விசாரணை நடக்கிறது. அங்கே கைப்பற்றப்பட்ட சில அவர் அவர் எழுதியிருக்கிற சில கையெழுத்துக்கள் அல்லது சில வாசகங்கள், அதே போல புத்தகங்கள் உள்ளிட்டவற்றை பார்க்கும்போது அவர் ஒரு அடிப்படைவாத சிந்தனை கொண்டவராக இருக்கலாம் என்கிற ஒரு கோணத்திலும் காவல்துறையினர் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ரொம்ப மிக முக்கியமான ஒரு வழக்காக ஒரு ஒரு இந்த இந்த வழக்கை காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையினுடைய மூத்த அதிகாரிகள் அத்தனை பேரும், டிஜிபி திரு சைலேந்திர பாபு, அதே போல ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு பார்க்கக்கூடிய திரு தாமரைக்கண்ணன் நேற்று காலையிலேயே சென்று விட்டார். உளவுத்துறை ஐஜி திரு டேவிட்சன் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் அங்கே முழுமையாக எல்லா கோணங்களிலும் இதை விசாரித்து வருகிறார்கள்.
இப்போது காவல்துறை வட்டாரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள்ல பலரையும் சந்தேகத்தின் அடிப்படையில விசாரித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட பத்து நபர்கள் வரைக்கும் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். காவல்துறையினுடைய விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. வெவ்வேறு குழுக்களாக வெவ்வேறு குழுக்களாக பிரித்து பல கோணங்களிலும் இந்த விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இதுல நேற்றே திரு சைலேந்திர பாபு டிஜிபி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல பல கேள்விகளுக்கான விளக்கங்களை கொடுத்துட்டாரு. இது வந்து அடிப்படை ரொம்ப ஆரம்ப கட்ட விசாரணை என்பதனால காவல்துறை முழுமையான விசாரணை அறிக்கையை கொடுக்கும் போது அல்லது அடுத்த கட்டத்துல அதிகாரப்பூர்வமாக காவல்துறையிலிருந்து வரக்கூடிய தகவல்களை நம்ம நம்முடைய செய்தியாளர் குருசாமியும் அங்கிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நேற்றிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் எப்படி இந்த கார் பொள்ளாச்சியிலிருந்து வாங்கப்பட்டது, அதே போல இந்த முபீன் யார் என்கிற அந்த அடையாளம் தெரியதிலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு கட்டத்திலும் நியூஸ் எயிட்டீன்ல நம்ம அந்த செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கோம். குருசாமி களத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போது முபீன் பயன்படுத்திய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன, சில கையெழுத்து பிரதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இவற்றை அடிப்படையாக வைத்தும் இந்த காவல்துறையினுடைய விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது.
திரு கார்த்திகை செல்வன், ஜமேஷா முபீனுடன் இருக்கக்கூடிய அந்த நான்கு பேருடைய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருப்பது வந்து காவல்துறை தரப்புல முக்கியமான ஒரு ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் என்ன நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த விபத்து திட்டமிட்ட ஒரு விபத்தாகவே பார்க்க வேண்டியிருக்கிறதா? இதை இந்த நிகழ்வை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது திரு கார்த்திகை செல்வன்?
இதற்கு ரொம்ப தொடக்க நிலையில இருக்கு. இது விபத்தா அல்லது திட்டமிட்ட திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு முன்னதாக செல்லக்கூடியதாக இருக்கிறதா அப்படிங்கிறத பாக்குறாங்க. இதுவும் ரொம்ப ஒரு தொடக்க நிலையில தான் இருக்குது. இந்த விசாரணைகள்ல காவல்துறை கொடுக்கக்கூடிய முழுமையான அந்த அறிக்கை என்பதுதான் சரியாக இருக்க முடியும். இப்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையில பத்து பேருக்கும் மேலாக காவல்துறை சந்தேகத்தின் அடிப்படையில விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அதுல இந்த சிசிடிவி காட்சிகள்ல இருக்கக்கூடிய அந்த நான்கு பேர் முபீன் இல்லாம் அல்லாமல் மற்றவர்கள் யார் என்கிற அந்த தேடலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வீட் இல்லத்துல இவர் இங்க உக்கடம் பகுதியில தன்னுடைய குடும்பம் வேறொரு இடத்துல இருக்கிறது. இந்த வீட்டுல இப்ப சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிற இந்த வீட்டுல அவர் வந்து என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி இருக்கிறார், அது எவ்வளவு தூரம் இங்கே வந்து ஒரு அபாயத்தை உண்டாக்கக்கூடியதாக இருந்திருக்கிறதா என்கிற அடிப்படையில எல்லாம் இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. லாவண்யா, முழுமையான தகவல்களை அல்லது அதிகாரப்பூர்வ தகவல்களை இன்றைக்கும் கூட காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அதுவரை நம்ம வந்து மற்ற இந்த தொடர்ச்சியான செய்திகள் குருசாமி அளிக்க இருக்கிறார். ஆனால் நிச்சயம் இது ஒரு கவனிக்கத்தக்க ஒரு வழக்காக மாறியிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஒட்டுமொத்த கவனமும் இப்போது இந்த வழக்கில் மேல்தான் இருக்கிறது. எல்லா கோணங்களிலும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார். லாவண்யா.
நிச்சயமாக திரு கார்த்திகை செல்வன், இந்த நிகழ்வு தொடர்பாக, இந்த சம்பவம் தொடர்பாக அடுத்தடுத்த கட்ட விவரங்களை நியூஸ் எயிட்டின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். குருசாமி, தகவல்களை வழங்கிய உங்களுக்கும் நன்றி.